எல்லா புகழும் இறைவனுக்கு. தமிழ் சினிமாவின் சிம்ம சொப்பனம் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்களாம். தொடக்கத்தில் அவர் பேசிக்காக ஒரு மதுரைக்காரர், மதுரை கரிமேடை சேர்ந்தவர். அவர் நண்பர்கள் மூலியமாக சினிமாவுக்கு வராரு. முக்கியமான நண்பர் அப்படின்னு சொன்னோம்னா சினிமா உலகில் ஆர்சி இப்ராஹிம் ராவுத்தர், லியாகத் அலிகான், இவங்க ரெண்டு பேரும் தான் விஜயகாந்துடைய சினிமா வளர்ச்சிக்கும் அரசியல் வளர்ச்சிக்கும் முக்கியமான காரணமாக இருந்தவங்க. தொடக்கத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் முன்னேறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15-16 படம் கொடுக்குறாங்க. 1-2 படம் கிடையாது, 16 படம். 16 படமும் மிகப்பெரிய தோல்வி படமாக அமையுது. இதில் சாட்சி, சட்டமுறை இருட்டறிங்கிற மாதிரியான படங்கள் மட்டும்தான் சந்திரசேகர் விஜயகாந்த் காம்போவில் பெருசாக ஓடுனதுன்னு சொல்லலாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் எடுத்த படம் ராஜதுரை அண்ட் பெரியண்ணா. இந்த படம் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு படம் இதில் எஸ் ஏ சந்திரசேகருக்காகவும் இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மேனேஜர் சுப்பையாவுக்காக விஜய் நடிச்சு கொடுக்குறாரு. ஸோ ஆரம்ப காலம், தொடக்க காலம் ரொம்பவே ட்ராஜடியாக இருந்தாலும் மனோபாலா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுக்குறாரு கேப்டன் விஜயகாந்துக்கு. சிறை பறவை ராதிகா நடிச்சிருப்பாங்க, மலேசியா வாசுதேவன் வில்லனா நடிச்சிருப்பார். அப்போ மலேசியா வாசுதேவன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பீக்கில் இருந்த நேரம் நிறைய படங்கள் மலேசியா வாசுதேவனுக்கு வில்லனாக வருது. குறிப்பாக சொன்னால் முதல் வசந்தம், அதுக்கப்புறம் வந்துட்டு பாரதி ராஜாவுடைய ஒரு படம் டிக் டிக், இது ஒரு கைதியின் டைரின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில படங்கள்லாம் வந்து மலேசியா வாசுதேவனுக்கு பெரிய வில்லனாக வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு அமையுது. ஸோ அந்த நேரத்தில் இந்த சிறை பறவை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படமாக விஜயகாந்துக்கு அமையுது. இந்த படத்தில் விஜயகாந்துக்கு ஜோடியே கிடையாது. ஒரு ஷாலினி வந்துட்டு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க, அதாவது அஜித்துடைய மனைவி. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர் சுந்தரராஜன் ஃபீல்டுக்குள்ளே வராரு, பயணங்கள் முடிவதில்லைங்கிற ஒரு படத்தின் மூலியமாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோவில் கிழக்காலே, இன்னும் நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட மோதாதே வரைக்கும் சுந்தரராஜன் தான் வந்துட்டு விஜயகாந்துடைய கரியரில் மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு நிறைய இயக்குநர்களை சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா ஆபாவாணனுடைய டீம், அது அரவிந்த் ராஜா இருக்கட்டும், ஆபாவாணனோட எஸ்டி சபா, பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை வச்சு உழவன் மகன், செந்தூரப்பூவே, சர்க்கரை தேவன் அப்படிங்கிற மாதிரி நிறைய படங்கள் அப்படியே வரிசலாக கொண்டுட்டு போகிறாங்க. பரதன் உட்பட நம்ம டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் தான் படம் பண்ணுறாங்க. ஸோ 99வது படமும் சரி, 100வது படமும் சரி, அதே டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டான ஆர்கே செல்வமணிக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு விஜயகாந்த். மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படம்னு சொல்லலாம். இசையில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா பின்னி பெடல் எடுத்திருப்பார், எக்ஸ்ட்ராடரியான மியூசிக் கொடுத்துருப்பாரு. புலன் விசாரணையும் சரி, கேப்டன் பிரபாகரனும் சரி. கேப்டன் பிரபாகரனில் 2 பாட்டும் 3 பாட்டும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட்டான ஒரு பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸ்வர்ணலதாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக அமைஞ்ச பாட்டு அது. அந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி கூட சொர்ணலதாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாடல்கள் கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம் இளையராஜாவோட இசையில். ஸோ அதை தொடர்ந்து நிறைய வெற்றி படங்கள் விஜயகாந்துக்கு வந்துகிட்டு இருக்குது. ஸோ மனோபாலா இப்படி நிறைய இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா படம் பண்ணுறாங்க. அடுத்தது பேரரசு, விக்ரமன் சொல்லிட்டு இன்னும் அவங்க புது புது இயக்குநர்களாக விஜயகாந்தோட கூட்டணி அமைக்கிறாங்க. ஆர்வி உதயகுமார் ஒரு படம் ஹிட் படம் கொடுக்குறாரு. இன்னும் ஒரு சில இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட சேர்ந்து வெற்றி படம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த நிலைமையில நடிகர் சங்கத்துக்கு தலைவராக வர்றாரு. மிகப்பெரிய கடனாக இருந்த நடிகர் சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டெடுத்து அதில் வைப்பு தொகை வைக்கிற அளவுக்கு அந்த சம்பவத்தை பண்ணியிருப்பார். தொடர்ந்து 10 வருஷம் தலைவராக நீடிச்சார். அதுக்கப்புறம் தானே விலகிட்டார் அரசியலுடைய காரணமாக. அரசியலுக்கு வந்தோட காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஏஆர் முருகதாஸுடைய கல்யாணத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை பேச போய் அதை பாமக பெரிய விஷயமா ஆக்குனாங்க. அது விதி, பாமக பெருசாக்கலை, அது விதி பெருசாக்குச்சு அப்படின்னு சொல்லணும். ஸோ அரசியலுக்கு வராரு. மிகப்பெரிய ஒரு இடத்த, 3வது இடத்த, எந்த கட்சியுமே பிடிக்காத ஒரு இடம். அதாவது எந்த கட்சியுமேனா விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, மதிமுகவுடைய கட்சி, இன்னும் பல கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே எட்டி பார்க்கல. ஆனால் வந்த 6 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4வது இடத்த 3வது இடத்த விஜயகாந்தோட கட்சி பிடிக்கிறாரு. தொடர் தோல்வி, தொடர் சரிவு, பத்திரிகையாளர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சு செஞ்சு விட்டாங்க. அவரை ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரோல் மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்துங்கிற அளவுக்கு கொண்டுகிட்டு போய் அவரை ஒரு வழியாக கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க. இன்றைக்கி அவர் நேற்று முந்தா நாள் தான் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. மிகப்பெரிய நல்ல மனிதன், மிகப்பெரிய தர்ம சிந்தனை கொண்ட நல்ல மனிதனை வந்துட்டு அநியாயமாக கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களும் சொல்லலாம், மீடியாவை சொல்லலாம், குறிப்பாக வடிவேல் மாதிரியான நன்றி கெட்ட சில நடிகர்களும் சொல்லலாம். அதே மாதிரி கலைஞர் கட்சியை சார்ந்தவர், அவருக்கு வந்து விழா எடுத்தவர் விஜயகாந்த். ஸோ அந்த கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கல்யாண மண்டபத்தை இடித்து அவரை வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சேதத்துக்குள்ளாக்குனாங்க. மனதளவில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார் அவர். குடிகாரரு, போதைக்கு அடிமையானவர் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் எந்த முகாந்திர சாட்சி இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் அவர் சைக்கலாஜிக்கலாக மென்டலிக்கலாக வந்துட்டு அவர் பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒரு நல்ல மனிதர் கையில் நம்ம அரசியலை ஒப்படைச்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருப்பார். ஸோ அதையெல்லாம் நாம் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல மனிதருடைய முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. ஸோ மனசுக்கு ரொம்பவே வருத்தமான ஒரு செய்தி தான். கோடான கோடி அவருடைய தொண்டர்கள், கோடான கோடி அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் நம்மளுடைய ஆறுதல் மட்டும்தான் தெரிவிச்சுக்க முடியும். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு விஜயகாந்த் பிடிக்கும்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு.